ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, என் செல்ல குழந்தைகளே, உன் மனதில் உள்ளதை அப்படியே சொல்லட்டுமா முருகப்பெருமான்? இந்த முருகப்பெருமான் கேட்டால் நீ அழுது விடுவாய். வேண்டாம் செல்லமே, அழுக வேண்டாம். யாம் இருக்க பயமே, வேலுண்டு வீணை இல்லை. தினம் ஒரு மனக்குமுறல் உனக்கு. தினம் தினம் ஏதாவது ஒரு பிரச்சனைகள், தேவையான நிகழ்வுகள் என உன் ரணங்கள் அதிகரித்து கொண்டேதான் போகிறது. நீ வடிக்கும் கண்ணீர் என் பாதங்களில் விழுகிறது. இப்படியே போய்விடுமோ என் வாழ்க்கை என்று பதட்டமாக இருக்கிறாய். நீ உன்னுள் எழும் எண்ணங்களை கண்டு வருத்தப்படாதே. அது உன்னை தடுமாறத்தான் வைக்கும். எதிர்மறையின் வேலை இவை யாவும் மாயையின் சூழ்ச்சியே தான். பயப்படாமல் இரு, மனதிற்குள்ளேயே மருங்காதே. எதையும் அதிகமாக யோசித்து யோசித்து உன்னையே நீ குழப்பிக்கொள்ள வேண்டாம். காரணங்களே இல்லாமல் தேவையில்லாமல் எழும் உன் எண்ணங்களே உன்னை சோர்வடையச் செய்கிறது. புரிகிறதா? எல்லாவற்றையும் எதிர்மறையாகவே யோசிக்கிறாய். ஏன்? இவையெல்லாம் என் வாழ்வில் நடக்குமா, இவையெல்லாம் எனக்கு கிடைக்குமா என்ற எதிர்மறை சிந்தனைகளை உன் வாழ்வில் மேலோங்கி உள்வாங்கி இருக்கிறாய். உன் எண்ணங்களை எல்லாம் மாற்று. உன் எதிர்மறை எண்ணங்களை உன் மனதிலிருந்து தூக்கி எறி உன் நம்பிக்கையை அதிகரித்துக்கொள். நேர்மறையான சிந்தனையே உன் மனதில் எழட்டும். இந்த முருகப்பெருமானின் பிள்ளையான உனக்கு எதுவுமே கிடைக்காது என்ற நிலை எப்போதும் வராது. என் செல்ல பிள்ளையின் ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றுவதற்காகத்தானே இங்கொருவன் நான் காத்து கொண்டிருக்கிறேன். உன்னுள் நீ புலம்பிய நாளெல்லாம் இனி மறைந்து போகப் போகிறது. உனக்கு புத்துணர்வை தரும் நிகழ்வுகள் எல்லாம் இனி நடக்கவும் போகிறது. வருங்காலங்களில் இனி உனக்கான காலங்களாக அமையும். என் மீது முதலில் நம்பிக்கை வை. அனைத்தையும் அறிந்தவன் நான், அனைத்தையும் செய்பவனும் நானே, செயல்களும் நானே, விளைவுகளும் நானே. அப்படி இருக்க என்னுடைய அனுமதி இல்லாமல் ஓர் இலை கூட அசையாது என்கிற போது எதற்காக நீ தேவையில்லாமல் வருத்தப்பட வேண்டும்? இப்படியே என் வாழ்க்கை இருந்து விடுமா என்று பயப்பட தேவையே இல்லை. இனி உன் வாழ்க்கை அடியோடு மாறப்போகிறது. இனி நினைத்த மாற்றங்கள் உன் வாழ்வில் வரப்போகிறது. நீ விதைத்த நல்ல செயல்கள் என்ற விதைகள் விருட்சமாக மலர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. பிறகு அது கனி கொடுக்கும் காலமோ மிக அருகில். அது என்னுடன் சேர்ந்து ருசிக்க நீயும் தயாராக இரு. எதற்கும் பயப்பட வேண்டாம்.
தோல்வி வரும்போது துவண்டு போகாதே. துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை இழந்து போகாதே. உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன என் செல்லமே. அவற்றை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்காகத்தான் இந்த சின்ன சின்ன சறுக்கல்கள் என்பதை உணர்ந்து புத்துணர்ச்சியோடு எழுந்து நடமாடு. யார் என்னை பெரிதும் நேசிக்கிறாரோ முருகா முருகா என்று அவருடைய பார்வையில் அகண்டா இடைவிடாது இருக்கிறேன். நான் இல்லாது அவருக்கு இந்த உலகமே சூனியமயமாகத்தான் தெரியும். உன்னுடைய வாயிலிருந்து என்னுடைய பெருமை மட்டுமே வெளிவர வேண்டும் என் செல்லமே. ஆகவே வாழ்க்கையில் வெற்றி பெறுவதும் தோல்வி அடைவதும் உன் மனதில் எழும் எண்ணங்களை பொறுத்ததுதான். இந்த உலகில் உள்ள அனைவருமே வெற்றியாளராக வர வேண்டும் என்றுதான் விரும்புவார்கள். ஆனால் ஒரு சிலர் மட்டுமே வெற்றியாளராக முடிசூடுகின்றனர். இதற்கு தோல்வியாளர்களிடமிருந்து வெற்றியாளர்கள் சில விஷயங்களில் தனித்து நிற்பதால் தான் வெற்றியாளர்கள் உருவாகின்றனர். தோல்வி அடைபவர்கள் ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று நினைப்பார்கள், ஆனால் செய்ய மாட்டார்கள். அல்லது எதை செய்யக்கூடாது என்று நினைக்கின்றார்களோ அதைத்தான் செய்வார்கள் முதலில். ஆகவே வெற்றியாளர்கள் எதை செய்ய நினைக்கின்றார்களோ அதை செய்து முடிப்பார்கள். அதேபோல் செய்ய வேண்டாமா என முடிவெடுத்தால் கண்டிப்பாக அதை செய்ய மாட்டார்கள். தோல்வியாளர்கள் ஒவ்வொரு வாய்ப்பிலும் பிரச்சனையை பார்ப்பார்கள். ஆனால் வெற்றியாளர்கள் ஒவ்வொரு பிரச்சனைகளையே வாய்ப்பாக பார்ப்பார்கள். தோல்வியாளர்கள் மனதில் தோன்றுவதை செய்வர். ஆனால் வெற்றியாளர்கள் நன்கு திட்டமிட்டு செயலாற்றுவர். தோல்வியாளர்கள் அடுத்தவர்கள் வழிமுறைகளை நிராகரிப்பார்கள். ஏனென்றால் ஏற்றுக்கொண்டால் அவர்களை விட நாம் தாழ்ந்தவராகி விடுவோம் என்று எண்ணுவார்கள். ஆனால் வெற்றி கண்டவர்கள் அடுத்தவர்களின் வழிமுறைகளை ஏற்றுக்கொள்வார்கள். ஏனென்றால் அதிலிருந்து அவர்கள் புதிதாக கற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார்கள் என்றுதானே அர்த்தம். தோற்றுப்போகிறவர்கள் வாழ்க்கையில் தங்களை சுற்றி எந்தவித எதிர்ப்போ துன்பமோ இருக்கக்கூடாது என நினைப்பார்கள். ஆனால் வெற்றியாளர்கள் தங்களது எண்ணம் நிறைவேறுவதற்கு என்னவெல்லாம் தடையாக இருக்கிறதோ அதனை முறியடித்து முன்னேறுவதை விரும்புவார்கள். ஆகவே இப்பொழுது நீ வெற்றியாளரா இல்லை தோல்வியாளரா என்பதை உன் மனம் உணர்த்தி விட்டதா? நீ வெற்றியாளர் பட்டியலில் இருப்பது உண்மையானால் உனது செயலை தொடர்ந்து சிறப்பாக செய்து கொண்டே இரு. இல்லை என்றால் வெற்றியாளர்களாக மாறுவதற்கு வெற்றியாளர்களை பின்தொடர முயற்சி செய்.
எனவே வாழ்வில் வெற்றி பெற உன்னை மாற்றிக்கொள். நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. இந்த முருகப்பெருமான் நான் பார்த்து கொள்கிறேன். கவலைப்படாமல் நீ உன் கடமைகளை செய்தே கொண்டே இரு. உன் வாழ்க்கையில் உனக்கு வரும் கஷ்டம் பெரியதா? முதலில் யோசித்துப்பார். நீ நினைக்கின்ற வகையில்தான் உன் கஷ்டம் உன் கண்களுக்கு புலப்படும். அந்த கஷ்டத்தை சுக்கு நூறாக உடைத்து எறி. அதை எரிய உனக்கு சக்தி இல்லாமல் அல்ல, பயமும் பதபதைப்பும் தான் உன்னை உடைத்து தகர்த்தெறிய யோசிக்க வைக்கிறது. என் செல்ல குழந்தையே, நீ ஒரு பளிங்குக்கல். என்ன மாசுபட்டாலும் அதே பொலிவுடன் பிரகாசமாக ஜொலிப்பாய். ஏன் இப்படி மனபாரத்தை சுமந்து உன் வாழ்க்கையை நீ பாரமாக உணர்கிறாய்? நான் உனக்கான குரலை அசரீரியாக ஒவ்வொரு நிமிடமும் உன் செவிக்கு எட்டும்படி கூறிக்கொண்டே இருக்கிறேன். முதலில் அதை காதில் வாங்கி புரிந்து கொண்டு பிறகு மனதால் உணர்ந்து அதை அறிவால் செயலாற்று. நீ எல்லோரையும் முக்கியமாக நினைக்கிறாய், அதேபோல அவர்களும் நினைக்க வேண்டுமல்லவா? அப்படி உன்னை அலட்சியப்படுத்தியவர்கள் நீ முக்கியம் என்று வருவார்கள் உன் அருமை அறிந்து. ஆகவே உன் அன்பு எவ்வளவு பெரியது என்று கவலைப்படாதே. ஒருவர் கஷ்டத்தில் இருக்கும் கடவுளின் அனுகிரகம் கிடைப்பது மிக பெரியது. அவர்கள் புண்ணியசாலிகள். நீ அப்படிப்பட்ட புண்ணியசாலிதான். ஏனென்றால் கடவுளின் முழு அனுகிரகம் பார்வை உன் கஷ்டமான நேரத்திலும் உனக்கு கிடைத்திருக்கிறது. உனக்கு எனது இந்த முருகப்பெருமானின் ஆசி என்றுமே உண்டு. நீ இனிமேல் கவலைப்படவே தேவையில்லை. கஷ்டங்கள் தரும் நிலைகள் எல்லாம் உடைத்து சுக்குநூறாய் தகர்த்து எறிந்து விட்டேன். உனக்கே புதிதாக எல்லாவற்றையும் தோன்ற வைப்பேன். புதிய வாழ்க்கையை புதிய புத்துணர்ச்சியுடன் நல்ல எதிர்காலத்தை நீ பெறப்போகிறாய். ஆம் செல்லமே, இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு, தெய்வ வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.